நான் தூங்குறதுக்கு காலம் கிடைனா நீ தூங்கி விடறிய இல்ல கண்ணுன்னு உடம்பு தெரியல ராத்திரி பூரா தூங்காம பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கிட்டா சொல்லு சரியா சரி அழு சின்ன மருமகளோட சேர்ந்து நீயும் இரு இரு உங்க ரெண்டு பேர் ஒட்ட நறுக்கிற அவங்கடி நீ எப்படி வந்த என் வாழை ஒட்டை நறுக்கிறேன்னு சொன்னீங்களே அப்பவே வந்துட்ட நீங்க தூங்குங்க நான் காலை முக்கிறேன் தூங்குனதுக்கு அப்புறம் என் கழுத்து முக்க முக்கிடுவேன்

கண்மணி பொன்வணி கால் கொண்ட மென்மினி மலரே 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 கம்பனி காவியம் கற்பனையோவியம் நிலவே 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 கண்மணி பொன்வணி கால் கொண்ட மென்மினி மலரே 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 கம்பனி காவியம் கற்பனையோவியம் நிலவே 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 ஏனடா புது கவிதை நீயடா மன்னவன் போலவே மெல்ல வளரும் சேயடா தாரேலோ நான் பாடி பாராட்டும் தாயல்லோ கண்மணி பொன்மணி கால் கொண்ட மின் மினி மலரே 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 கம்பனி காவியம் கற்பனை ஓவியம் நிலவே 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 பூவென்று சொல்ல உன்னை போலே தேன் செங்குமோ பொன்னெல்லாம் பொன்னென்று அள்ள உன்னை போலே மின்னிடுமோ கண் பார்வை இல்லாமல் கூட உந்தன் போல நான் அறிவே கைது அன்று முத்தம் நான் தருவே பட்டு உடல் வாடும் என்றால் பாட்டனது தாங்குமோ உன்னை விட்டு நான் தான் சென்றால் ൂന തഴുപ്പ പൊഴുതി ഇളമയും തീരെ വിടും കണ്ണി കൊൻവണി കാൾ കൊണ്ടി മലരേ മലരേ മലരെ കമ്പനിക്കാവിയം കപ്പനയോവിയം നിലവേ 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 சிந்திட வந்த நெஞ்சி பாயும் தேனருவி மந்திர சொற்களை கொண்டு சிந்து பாடும் பூங்குருவி சொல்லாத நாடு இங்கு இல்லை உன்னை கையால் நான் தழுவே உன்னை இந்த தோளில் வைத்து கூஞ்சலை போடுவேன் நிலவை கேட்டால் கூட

வாங்க யாரது நீதான் கீதாவோட மாமாவா ஆமா நீங்க நீ அனுப்பி வச்சிருக்கே ஒரு தருத்திரம் அதனோட அத்தான் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கா ஏயா நீ ஏமாத்துறதுக்கு என் பையன் தான் கிடைச்சானா அத்த வாய முடி அத்த என் அத்த என் பையனுக்கு எவ்வளவு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணனும் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் வந்து சேர்ந்தீங்களே

குடும்பமே ஓசில பழைக்கிற குடும்பம் போல இருக்கு நான் இங்க தங்கறதுக்காக போட்டு சேர்த்த பணத்துல கீதா உட்கார் மோதல் வாங்கிட்டு வந்திருக்கேன் அதை கொடுத்துட்டு போய் எங்க கூட இது என்ன மோதிரமா மூக்குத்தியா நான் கூட என்னமா ரெண்டு மூணு பவுன் தேரும் நினைச்சேன் பத்து குண்டு கூட தேராது

ரெண்டு பாத்துருவோம் ஒரு போலீஸ் ஆபீஸ்ல ஒரு குலகாரணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போல அங்க போய் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும் நான் கேள்விக்கு நீங்க சரியா சொல்ல உங்களை கைது செய்ய நீ வேண்டியிருக்கு நானும் நடிக்க வேண்டாம் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன் உங்ககிட்ட சில கேள்விகள கேட்கணும் நான் கேக்குறதுக்கு நீங்க சரியான பதில சொல்லி சொல்லல நான் உங்களை கைது நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா வந்திருக்கிறேன் கேட்கணும் நான் கேக்குற கேள்விக்கு நீங்க சரியான பதிலை சொல்ல உங்களை பண்ணிடுவேன் என்னமா சாந்தி கண்ணனுக்கு உடம்பு சளி இல்லையா கொண்டு கவலைப்படாத எல்லாம் தள்ளி ஆயிடும் என்னப்பா என்ன கோச்சுக்கல உனக்கு ஆளுதல் தான் கைய பிடிக்க மரியாதை கையடு கைய எடுக்கலன்னா என்ன செய்வ வெளிச்சிருவியா எங்க வெளி பாப்போம்

அக்கா நீங்க அழறதுனால உங்க மேல சுமத்துல பாவக்கரை கரைஞ்சு போயிடாது செய்யாத தப்ப சொல்றப்போ நமக்கு கோவந்தா வரணும் தெரிய மாதிரி